அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு சூப்பரான கணிப்புகள் பார்க்க போகிறோம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி பம்பர் குழுக்கள் பன்னெண்டு கோடிக்கு நடைபெற்றது. அன்றைக்கி சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற குழுக்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்த நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும், கம்யூனிட்டி போஸ்ட்டில் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், நம்ம யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டு, ஓகேங்களா? அந்த கம்யூனிட்டி போஸ்ட் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து home button, videos, shorts and போஸ்ட்டுன்னு இருக்கும். நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த கடைசி நேரத்தில் இந்த போஸ்ட்டுன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து நான் போட்டது பதிவு தான் இது. இதில் வந்து நான் கொடுத்துருந்த கணிப்பு என்ன கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் அப்படின்னு கொடுத்துருக்க கணிப்பில் வந்து எயிட் ஒன் ஜீரோ நைன் டைரெக்டாக eight three zero nine, eight six zero nine, eight eight zero nine ஒரு நாலு நம்பர் நான் ஒரு ஃபோர் டிஜிட்டில் நாலு நம்பர் ஸ்பெஷல் நம்பராக கொடுத்துருக்கேன். அன்னைக்கான ரிசல்ட் வந்து எயிட் ஒன் நைன் ஜீரோ டைரெக்டாக சூப்பராக ஒரு நம்பர் வந்து வின்னிங் ஆச்சு. கொடுத்த ட நம்பர் வந்து eight one zero nine, result வந்து எயிட் ஒன் நைன் ஜீரோ, ஓகேங்களா? இந்த ரிசல்ட்டில் நான் என்ன விஷயங்கள் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு முறை படித்தவங்களுக்கு தெரியும். இங்கே கொடுத்துருந்த ஸ்பெஷல் நாலு ஃபோர் டிஜிட்டில் அதில் கீழே என்ன எழுதியிருக்கேன், any four digital any four டிஜிட்டில் three digital மட்டும் பாக்ஸ் எடுத்து போடுங்க, அதற்கு டி போர்டு எட்டு வைங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இதை பயன்படுத்தி வின்னிங் வாங்கிய அனைவரும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வாழ்த்துக்கள்ங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி போஸ்ட்டு, சரிங்களா? இதுலேயும் வந்து நான் அன்றைக்கி எயிட் ஒன் நைன் ஜீரோ வர அன்றைக்கி அந்த வின்னிங் நம்பரையும் நானும் கொடுத்துருந்தேன். இது வந்து எப்படி கொடுத்துருந்தோம், இது யூடியூப் சேனலில் கொடுத்துருந்தோம். பிறகு தான் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்தோம், சரிங்களா? சேம் இதே நம்பர் தான் இருபத்தி மூணு பதினொன்றில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் கொடுத்த நம்பர். அன்னைக்குமே அது வந்து சூப்பரான ஒரு ஃபோர் டிஜிட்டல் வின்னிங் தான், சரிங்களா? அதனால் அன்னைக்கு கொடுத்த ஒரு ஏபிபிசிஏசி நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம ஏபிபிசிஏசி நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் ஏபிபிசிஏசியில் zero nine nine zero, seven nine nine seven, seven zero zero seven each ரெண்டு செட்டு அப்படின்னு கொடுத்துருக்கேன். அது கீழே வந்து ஒரு குறிப்பு எழுதியிருக்கேன், இன்று நாளைக்கு மட்டும் ட்ரை பண்ணுங்கள், மேக்ஸிமம் ரெண்டு செட்டுக்கு மேலே ப்ளே பண்ண வேண்டாம், அதிகபட்சம் ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம கொடுத்துருந்தோம். இதில் டுவெண்ட்டி த்ரீ இருபத்தி மூணாந்தேதி ரிசல்ட் நூற்றி தொண்ணூறு, நம்ம அந்த கொடுத்த அந்த பேரில் தொண்ணூறு பாஸ் ஆகிருக்கும். நேற்று இருபத்தி நாலாந்தேதி ரிசல்ட்டு எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது, அதில் இந்த தொண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கும், சரிங்களா? அப்போ இது ரெண்டு நாள் பயன்படுத்தக்கூடிய இந்த ஃபாலோஅப் நம்பரும் சூப்பராக நேற்றுமே ஒரு வின்னிங் வந்தது, ஓகேங்களா? ஆனால் நேற்று கொடுத்துருந்த கணிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நமக்கு வந்து நேற்று கொடுத்துருந்த நம்பரில் என்ன கணிப்பு கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு ரெண்டே நிமிஷம் பார்த்துருவோம், சரிங்களா?
இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சுக்கொள்ள விருப்பம் இருக்கிறவங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் வந்து என்ன கொடுத்துருந்தோன்னா, மூணு மாத சிறப்பு கட்டணம் ஆறுநூறு மட்டும்தான். அதை வந்து நீங்கள் nine seven eight six triple seven five two ஒன்றுங்கிற நம்பருக்கு ஜாயின் அல்லது ஹாய் அப்படிங்கிற நம்பரை தகவல் கொடுங்க. அதுக்கு வந்து மாத கட்டணங்கள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? அதனால் இதை பயன்படுத்தி நமக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்கிறவங்க இந்த நம்பரை பார்க்கலாம். நேற்று நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்லேயே நம்ம கொடுக்கல, இருந்தாலும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து நேற்று நம்ம கொடுத்துருந்த விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஃபோர் டிஜிட்டலில் டபுள் த்ரீ ஒன் ஃபைவ் அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? டபுள் த்ரீ ஒன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். கீழே ஸ்பெஷல் நம்பராக five one five four five three five four five six five four five eight five four. இதில் வந்து ஏதாவது ஒரு கம்மி டோக்கனில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் குரூப்பில் கொடுத்துருந்தேன். இதில் இந்த double three dub double three one five அப்படிங்கிற நம்பரை தான் எப்படி எடுத்தோம், அந்த நம்பர் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்னில் இந்த இடத்துல ஸ்டார் மார்க் போட்டிருப்பேன். சரிங்களா? அதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டார் மார்க் மாதிரி போட்டிருப்பேன். அந்த இடங்கள் என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத தான் இந்த கணிப்பில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ இந்த ஆறாம் தேதி போன மாதங்கள் அக்டோபர் ஆறாம் தேதி, இந்த இடம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அக்டோபர் ஆறில் திங்கட்கிழமை நடைபெற்ற பாக்கியதாரா ரிசல்ட்டு. சரிங்களா? திங்கட்கிழமை நடைபெற்ற பாக்கியதாரா ரிசல்ட்டு. அந்த பாக்கியதாராவில் என்ன வந்து ரிசல்ட்டாக வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாக்கியதாராவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன் இருந்தது. ஓகேங்களா? ஆறு அக்டோபரில் ஒரு பேட்டர்ன் இருந்தது. இந்த ஆறு அக்டோபரில் இருந்த பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல் நேற்று பாக்கியதாராவில் என்ன ரிசல்ட்டுகள் வந்தது, அதற்கான கணிப்புகள் என்ன கொடுத்தோம் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே பார்க்கலாம். சரிங்களா? இந்த பாக்கியதாரா, ஓகேங்களா? பாக்கியதாராவில் என்ன கணிப்பு, நேற்று நம்ம ஏன் வந்து அந்த டபுள் த்ரீ ஒன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பரை கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத இங்கே தெளிவாக நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். நேற்று எப்படி ஒரு பெரிய வின்னிங் விட்டோம், ஒரு ஃபோர் டிஜிட்டை வின்னிங் விட்டோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சிக்ஸுங்கிறது ஒரு நம்பர் இருக்கும். பொறுமையாக நீங்கள் பாருங்கள். இந்த இடத்துல பாக்கியதாராக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கார்னியம் நடைபெற்றது சனிக்கிழமை. சரிங்களா? அந்த இடத்துல சிக்ஸுன்னு ஒரு நம்பர் இருக்கும். சிக்ஸ் ஒரு நம்பர், அதாவது ஏ போர்டுன்னு ஒரு நம்பரில் வருது. அடுத்து ஃபோர், சிக்ஸுங்கிறது டி போர்டு, ஃபோருங்கிறது ஏ போர்டு, த்ரீங்கிறது பி போர்டு, இந்த செவனுங்கிறது சி போர்டு. சரிங்களா? இந்த சிக்ஸ் ஃபோர் த்ரீ செவன். ஓகேங்களா? சிக்ஸ் ஃபோர் நல்லா பாருங்கள். இந்த இடத்துல இருக்கிற சிக்ஸ் வந்து டி போர்டு, இந்த ஃபோர் வந்து ஏ போர்டு, இந்த த்ரீ வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு, இந்த ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டாக வந்திருக்கும். சரிங்களா? அதுதான் இந்த சிக்ஸ் ஃபோர் த்ரீ செவன் சொல்லிட்டு இந்த பாக்கியதாரால் போன மாதங்களில் நடு அடிச்சிருப்பாங்க. அக்டோபர் ஆறில் அடிச்சிருக்கு result six four three seven அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? அதே போல் எனக்கு இந்த மாதம், ஓகேங்களா, இந்த மாதத்தில் இன்றைக்கான பாக்கியதாரால் இந்த பேட்டர்ன் க்ளோஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த இடத்துல வந்த கணிப்பு தான் நேற்று நான் கொடுத்துருந்த டபுள் த்ரீ ஒன் ஃபைவ். அந்த டபுள் த்ரீ ஒன் ஃபைவ் கூட இந்த இடத்துல மூணுன்னு வந்திருக்கும், இந்த இடத்துல மூணு. அப்போ த்ரீ த்ரீ ஒன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வந்து நேற்று நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுக்கல, பட் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் டபுள் த்ரீ ஒன் ஃபைவ்ங்கிற ஃபோர் டிஜிட்டில் ரெண்டு ஸ்டார் பட்டன் போட்டிருப்பேன். ஓகேங்களா? அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த டபுள் த்ரீ ஒன் ஃபைவ் கொடுத்ததுக்கு ரீசன் இதே சேம் பேட்டர்ன் தான் கொடுத்துருந்தேன். அந்த நம்பர் நம்ம ரிசல்ட்டில் வந்து இந்த இடத்துல வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நேற்று வந்த ரிசல்ட்டில் அந்த பேட்டர்ன் வரலை. ஓகேங்களா? நேற்று வந்த ரிசல்ட்டில் அந்த பேட்டர்ன் வரலை. அப்போ ரிசல்ட் எப்படி வந்திருக்கும், இதற்கான க்ளூ நான் எப்படி எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேட்டர்னில் வரும்பொழுது ஏ போர்டில் ஒன்றுன்னு வருது, சி போர்டில் ஜீரோன்னு வருது. ஓகேங்களா? ஏ போர்டில் ஒன்று, சி போர்டில் ஜீரோ, சேம் பேட்டர்ன் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல ஏ போர்டில் ஒன்று, சி போர்டில் ஜீரோ அப்படிங்கிற வரப்போ இந்த பேட்டர்னை வந்து நான் எடுக்கிறேன். அப்போ ரிசல்ட் என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸு, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் friends, six four three seven. ஓகேங்களா? சிக்ஸ் ஃபோரு த்ரீ செவன் இந்த நம்பரை வந்து நான் எடுத்திருந்தேன். சிக்ஸ் ஃபோரு த்ரீ செவன் அப்படிங்கிற நம்பரை எடுத்து தான் இந்த ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? அதே போல் சேம் பேட்டர்னை இந்த இடத்துல வந்து நான் க்ளோஸ் பண்ணும்போது இந்த இடத்துல சிக்ஸுக்கு இந்த இடத்துல த்ரீன்னு வருது. சிக்ஸ் ஃபோர் த்ரீ செவன் எப்படி எடுத்தோமோ அதே போல் தான் டபுள் த்ரீ ஒன் ஃபைவ்னு எடுத்து நேற்று நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்த number double three one five four டிஜிட்டில். சரிங்களா? இந்த பேட்டர்ன் இந்த இடத்துல வரக்கூடிய சான்சஸ் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து டபுள் த்ரீ ஒன் ஃபைவ் அப்படின்னு வரதுக்கான வாய்ப்பு இருந்தது. இது இந்த ஒரே ஒரு பேட்டர்னை வச்சு நான் சொல்லலை. சரிங்களா? அப்போ இந்த டபுள் த்ரீ ஒன் ஃபைவ் அப்படிங்கிறது நேற்று நம்ம கன்சிடர் பண்ணி எடுத்த நம்பர். ஓகேங்களா? டபுள் த்ரீ ஒன் ஃபைவ் எடுத்த நம்பர். பட் இதுக்கு முன்னாடி ரிசல்ட் வந்து எயிட் ஒன் நைன் ஜீரோ இருபத்தி மூணாம் தேதி எண்பத்தொன்று தொண்ணூறு அப்படின்னு ஒரு ரிசல்ட் அடிச்சிருப்பாங்க. இந்த எண்பத்தொன்று தொண்ணூறு எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கணிப்புகள் பார்க்கும் பொழுது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன் இருக்கும், எட்டு ஒன்று நைனு ஜீரோ. ஓகேங்களா? எயிட் ஒன் நைன் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் தான் இருபத்தி மூணாந்தேதி நம்ம வின்னிங் கொடுத்த அந்த நம்பரும் சேம் இந்த இடத்துல வந்து மேட்சிங் ஆனிச்சு. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல எயிட் ஒன் நைன் ஜீரோ அப்படின்னு வருது இந்த பாக்ஸு. சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா டபுள் த்ரீ ஒன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல த்ரீ த்ரீ ஒன் ஃபைவ். ஓகேங்களா? த்ரீ த்ரீ ஒன் ஃபைவ்னு எடுத்து இந்த இடத்துல நான் க்ளோஸ் பண்ணேன். இந்த இடத்துல நான் க்ளோஸ் பண்ணி சேம் இந்த நம்பர் கிடைக்குது அப்படிங்கிறதுனால இந்த கேப்பில் இருக்கக்கூடிய நம்பர், ஓகேங்களா, எயிட் ஒன் நைன் ஜீரோ அந்த கேப்பில் சரியாக அந்த க்ளோசிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் இருக்கும், டபுள் த்ரீ ஒன் ஃபைவ்னு இருக்கும். இந்த நம்பர் நான் எடுத்தேன். பட் ரிசல்ட் என்ன வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நேற்று ரிசல்ட் வந்து இந்த இடத்துல வந்து டூ செவன் சிக்ஸ் நைன் வந்துச்சு. இந்த டூ செவன் சிக்ஸ் நைன் எப்படா வந்திருக்கும், எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சரியாக டீப்பாக பார்க்கும்போது நேற்று நம்ம மிஸ் பண்ண இடம் சேம் இந்த ரெண்டு பேட்டர்ன் ரெண்டு பேட்டர்ன் இடையில இருக்கக்கூடிய இந்த number two seven six nine. அப்போ இந்த கட்டங்கள் அப்போ எடுத்துருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் தான் நேற்று கரெக்டாக க்ளோஸ் ஆகிருக்கு. நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எயிட் டூ நைன் ஜீரோ வந்தது. அதனோட க்ளோசிங்கில் கண்டிப்பாக இந்த இடங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சி எடுத்தேன். இந்த இடங்கள் க்ளோஸ் ஆகும்னு நினச்சேன். பட் இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் நேற்று எடுத்து டூ செவன் சிக்ஸ் நைன்னு சூப்பராக நம்பரை விளாண்டுட்டாங்க. சரிங்களா? அதனால் இன்றைக்கான கணிப்புகளும் ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு நம்பர் தான். பட் அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கான ரிசல்ட்டுகளில் தெரியும். மிஸ்ஸிங் ஆகக்கூடிய இந்த பேட்டர்ன் இன்றைக்கி வரக்கூடிய சான்சஸ் இருந்தால் இந்த double three one five again இன்றைக்கி வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். ஓகேங்களா? டபுள் த்ரீ ஒன் ஃபைவ் வரதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது எப்படி வரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? இந்த டபுள் த்ரீ ஒன் ஃபைவ் சரிங்களா? இங்கே நான் என்ன எடுக்க போகிறேன், ஃபஸ்ட்டு நாள் வந்து எம் இருபத்தி மூணாம் தேதி எயிட் டூ நைன் ஜீரோ வந்துச்சு. அடுத்த நாள் இந்த six two sorry two seven six nine result வந்துச்சு நேற்று. இன்றைக்கி வந்து இந்த டார்கெட் பண்ணி இந்த க்ரீன் கலர் கட்டங்களை நிரப்புவாங்களா, இந்த இடங்களில் இது பயணித்து முடியுமா அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே எனக்கு வந்து இன்றைக்கி சிங்கிள் ஷாட்டாக ஒரே ஒரு நம்பராக என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா டபுள் த்ரீ ஒன் ஃபைவ்ங்கிறது நான் த்ரீ ஃபோர் டிஜிட்டாக ஒரே ஒரு நம்பராக எடுக்கிறேன். பட்டு இந்த நம்பர் வந்து டி போர்டில் மூணு ஏ போ ஏபிசி, அதாவது ஏபிசியில் த்ரீ டிஜிட்டில் வந்து முந்நூற்றி பதினஞ்சுன்னு வருது. இந்த முந்நூற்றி பதினஞ்சுங்க நம்பரை பாக்ஸ் வச்சுக்கோங்க. த்ரீங்கிறது டி போர்டை செட் பண்ணால் ஆறு நம்பர். ஆறு நம்பரில் நீங்கள் இருபது ரூபா டோக்கனோ இருபத்தஞ்சி ரூபா டோக்கனோ முப்பது ரூபா டோக்கனோ கம்மியான டோக்கனில் நாலு டிஜிட் விளையாடக்கூடியவங்களுக்கு ஒரு தொண்ணூறாயிரரூவா பரி பரிசு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் மேக்ஸிமம் பயன்படுத்துங்க. ஹண்ட்ரட் ருபீஸில் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறத தவிர்த்துடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். பணம் உங்களோட இது, அதுக்கான கணிப்புகள் வந்து ரொம்ப குறைவான சின்ன கணிப்பாக இருந்தாலும் அதை ரொம்ப சின்ன டோக்கனில் கம்மியான அமௌண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்ல ஒரு லக்கு அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் சொல்கிறேன். டபுள் த்ரீ ஒன் ஃபைவ்ங்கிறது மேக்ஸிமமாக பிக் பிளேயராக இருந்தீங்கன்னா கூட நீங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ண வேண்டியது சின்ன டோக்கனில் ட்ரை பண்ணிக்கோங்க. அதுதான் என்னோடய சின்ன அட்வைஸாக சொல்கிறேன். யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். த்ரீ டிஜிட்டில் ட்ரை பண்ணுறவங்க முந்நூற்றி பதினஞ்சு பாக்ஸ் போட்டுக்கலாம், அல்லது முந்நூற்றி முப்பத்தஞ்சு பாக்ஸ் போட்டுங்க. சரிங்களா? அப்போ அந்த முந்நூற்றி பதினஞ்சுங்கிறது பாக்ஸ் போட்டோன்னா த்ரீ டிஜிட்டில் ஆறு நம்பர், டி போர்டு அந்த ஆறு நம்பருக்கும் மூணுங்கிற நம்பரை செட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான ஒரு வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குமா, இந்த பேட்டர்ன் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இந்த பேட்டர்ன்களில் என்ன மாதிரி எண்கள் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக தெளிவாக உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். இது சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் தினம் தினம் நல்ல ஒரு கணிப்புகளும் நல்ல ஒரு விஷயங்களும் கொடுத்துட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் இதுக்கான விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கக்கூடியவங்க இந்த நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த நம்பர் வந்து இன்றைக்கான வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருந்தால் நல்ல ஒரு போட்டியில் ஒரு மேட்சிங் க்ளூவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முடிஞ்சதுன்னா இதில் ஏதாவது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இந்த இடங்களில் ஏதாவது ஒரு மேட்சிங் க்ளூ இருந்ததுன்னா, அல்லது இன்றைக்கி உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆல் போர்டு நம்பர் தெரிஞ்சிருந்தாலும், ஏபிபிசிஎஸ்சி நம்பர் தெரிஞ்சிருந்தாலும், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய க்ளூ நம்பரில் அந்த நம்பரில் இருக்கா, அந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களை எடுத்து சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? ஃபோர் டிஜிட் வந்தால் இந்த three one five three three five one three அப்படிங்கிற நம்பர் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த ரெண்டு நம்பரை வேணால் மேக்ஸிமம் ஒரு ஹண்ட்ரடில் ட்ரை பண்ணுங்கள். Three one five three three five one three. ஓகேங்களா? நீங்கள் ஃபோர் டிஜிட்டில் எழுதி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆறு நம்பர் தான் வரும். இந்த ஆறு நம்பரில் எனக்கு மேக்ஸிமம் த்ரீ ஒன் ஃபைவ் த்ரீயும் த்ரீ ஃபைவ் ஒன் த்ரீயும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக தெரியுது. முடிஞ்சதுன்னா ஒரே ஒரு செட் எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த விஷயங்களை நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயுமே தெளிவாக கொடுத்துருந்தோம். இந்த ஸ்பெஷல் நம்பர் எனி ஃபோர் டிஜிட்டில் ஒரு த்ரீ டிஜிட் நம்பரை பாக்ஸ் போடுங்க, அதில் டி போர்டு எட்டு வைங்கன்னு தெளிவாக கொடுத்தும் நிறைய பேர் வின்னிங் வாங்கலை அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்கிறேன். அதையுமே ஒரு விஷயங்களை குரூப்பில் போடும் பொழுது தெளிவான விஷயங்களை நீங்கள் சரியான முறையில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கான தகவல்கள் சரியான முறையில் அமையும். இதுவுமே அன்றைக்கி இருபத்தி மூணாம் தேதியே கொடுத்த ஆப்ஷன் ஒன் அண்ட் டூவில் கீழே என்ன போட்டிருந்தேன், இன்று நாளைக்கு மட்டும் ரெண்டு செட்டு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள், அதிகம் ட்ரை பண்ண வேண்டாம். நான் கொடுக்குறது ஒரு ஏபிபிசி நம்பராக இருந்தாலும், ஒரு ஆல்போர்ட் நம்பராக இருந்தாலும், ஒரு ஃபோர் டிஜிட் நம்பராக இருந்தாலும் அதை நூறுரூவா டோக்கனில் போடுங்க, பத்து செட்டு வைங்க, ஐம்பது செட்டு வைங்க, ஐநூறு செட்டு வைங்கன்னு நான் சொல்கிறதில்ல. நல்ல ஒரு பேட்டர்னில் வரக்கூடிய எண்களை ஒரு ரெண்டு செட்டாவது ட்ரை பண்ணால் நமக்கான வாய்ப்புகள் ஒரு ரெண்டாயிரமோ ஆயிரமோ கிடைச்சாவே போதும் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய சூழ்நிலைகளில் தான். ஏன்னா நானும் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால தான் நானும் அதே போல் யோசிக்கிறேன். உங்களுக்கான கையில் எவ்வளோ காசு இருக்குது, ஒரு ஐநூறுரூவா இருக்குன்னா அதுக்கு எப்படி விளையாடலாம், ஒரு முந்நூறுரூவா தான் இருக்குது விளையாடலாம், ஒரு நூறுரூவா தான் இருக்குது, ஒரு முப்பது ரூபா தான் இருக்குது அப்படின்னா நம்ம ஃபோர் டிஜிட்டே கொடுத்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை இந்த ஏபிபிசிஏசி எடுத்து கூட ஒரு ரெண்டு செட்டு வச்சுருந்தா கூட ஒரு ரெண்டாயிரரூவா வின்னிங் வந்திருக்கும். ஒரு இரநூறுவா லாஸு, ஒரு முந்நூறுரூவா போணுச்சுன்னா கூட ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா ரெண்டாயிரரூவா நம்ம கையில் கண்டிப்பாக நிற்கும். ஓகேங்களா? அதனால தான் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லேயுமே மேக்ஸிமம் நான் என்ன சொல்கிறதில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளோ தான் வந்து விஷயங்கள், இது வந்து நீங்கள் கான்ஃபிடென்ட்டு ட்ரை பண்ணுங்கள், நூறு செட்டு விளாடுங்க, ஐம்பது செட்டு விளாடுங்க, இந்த போர்டில் இது வரும் அப்படின்னு சொல்லி நிறைய வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தில் நம்ம கொடுத்துருந்த அந்த மூணுங்கிறது ஏ போர்டு தொண்ணூற்றி ஏழு நாளில் சரியான முறையில் க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிறத ஏ போர்டில் மூணு கான்ஃபிடெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கன்னு அதை அஞ்சு செட்டு மட்டுமே வைங்க அப்படின்னு சொன்னேன். மேக்ஸிமமாக அஞ்சு செட்டு மட்டும் ஏ போர்டில் மூணு தொண்ணூற்றி மூணு நாளில் அது க்ளோஸ் பண்ணி நிற்கக்கூடிய நம்பர் அது தொண்ணூற்றி ஏழு நாட்களுக்குள்ளாகத்தான் நிற்கும், அதுக்கு மேலே நிற்க போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது போனால் சிறந்த பேட்டர்னுக்கான வீடியோ வந்து கண்டிப்பாக நான் ஞாயிற்றுக்கிழமை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஞாயிற்றுக்கிழமை என்னால் வீடியோ பதிவிட முடியல அப்படிங்கிறதுனால தான் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இந்த பதிவுகளை நான் போட்டிருந்தேன். சரிங்களா? கம்யூனிட்டி போஸ்ட்டில் இந்த பதிவுகளை நான் போட்டிருந்தேன். அதனால் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் உங்களுக்கு விருப்பம் இருக்குது, இப்போ நம்ம குரூப்பில் சேர்ந்துட்டோம், நமக்கு வந்து வின்னிங் நம்பர் உடனே கொடுத்துருவாங்க, இவர்கிட்ட வின்னிங் நம்பர் இருக்குது அப்படிங்கிறத மனப்போக்கை யாராக இருந்தாலும் மாற்றிக்கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட ஒரு திறன், தனிப்பட்ட ஒரு திறமை, ஒரு சில சின்ன சின்ன பேட்டர்ன்களில் என்னென்ன க்ளூ நம்பர் வருது, என்ன நம்பர் வந்து இன்றைக்கி ஏ போர்டு வருது, ஒரு ஆல் போர்டு வருது, இன்றைக்கி சி போர்டு என்ன வருதுங்கிறத மிகச்சிறந்த முறையில் முடிந்த வரை என்னால் முடிந்த ஒரு பெஸ்ட்டாக ஒரு நூறு பர்சன்ட் வந்து இல்லைனாலும் ஒரு தொண்ணூத்தொம்பது பர்சன்டாவது கண்டிப்பாக நான் என்ன பண்ணுறேன், உட்காந்து அனலைஸ் பண்ணிட்டு தான் நானும் ஒரு கணிப்புகளை குரூப்லேயும் கொடுத்துட்ருக்கேன். அதனால் இது இன்றைக்கி வரும் அப்படிங்கிறத யாராலையும் சொல்லவும் முடியாது, இது இன்றைக்கி வராதுன்னு யாராலையும் சொல்லவும் முடியாது. அதனால் நல்ல சிறந்த முறையில் இருக்கக்கூடிய பேட்டர்ன்களை தான் நான் எடுத்து குரூப்லேயும் தரேன். மற்ற நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போடும் பொழுதும் நான் அதை தெரிவிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் இந்த நம்பரில் நீங்கள் nine seven eight six triple seven five two ஒன்னுக்கு ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் டைப் பண்ணி போடுங்க. அல்லது ஒரு ஹார்ட் சிம்பிளாவது நீங்கள் போட்டிங்கன்னா மாத கட்டணங்கள் அறநூறுரூவா, ஓகேங்களா? ஒரு மாதத்துக்கு இரநூறு. நம்ம மாத கட்டணம் மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு ஐநூறுங்கிற மாதிரி வாங்கிட்டு இருந்தோம். இப்போ மாத கட்டணங்கள் இரநூறு. இப் மூன்று மாதங்கள் பயணிக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருமே ஒரு ஆறுநூறுங்கிற ஒரு ஒரு முறை மாத கட்டணம் செலுத்தினால் இந்த எந்த தேதியில் இணையிறீங்களோ அந்த தேதியிலையும் சரியாக தொண்ணூறு நாட்கள், சரிங்களா? தொண்ணூறு நாட்கள் நீங்கள் பயணிக்கலாம் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில். ஏதாவது ஒரு முறை நீங்கள் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பயன் அடைஞ்சாலும் இந்த அறநூறுவாங்கிறது ஒரு சுலபமாக நீங்கள் சம்பாதிச்சிடலாம், சரிங்களா? அதனால் நான் வந்து ஒரு ஆயரூவா கொடுங்க, ரெண்டாயிரரூவா கொடுங்க, ஐயாயிரரூவா கொடுங்கலாம் நான் கேட்க போகிறதில்ல, கேட்கவும் மா மாட்டேன். அந்த அளவுக்கு யாரும் ஒர்த்தில்லை, சரிங்களா? அதனால் மாத கட்டணங்களில் இந்த சலுகை இருக்குது, ஓகேங்களா? இன்றைக்கும் ஒரு நாள் சலுகை இருக்குது, நாளையிலேருந்து அது கண்டிப்பாக இல்லை. இன்றைக்கி மாத கட்டணங்கள் கொடுத்து அறநூறுரூவா கொடுத்து இணையக்கூடிய நண்பர்கள் மூணு மாதங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கலாம். அந்த மூணு மாதங்களில் நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். ஒரு A board number, all board number எப்படி எடுத்தால் அந்த நம்பரை எப்படி ஃபாலோ பண்ணால், ஃபாலோ பண்ணக்கூடிய நம்பர் எப்படி நம்ம ஃபோர் டிஜிட்டில் கொடுக்கும் பொழுது அதை சரியான முறையில் ஃபாலோ பண்ணி வரும்பொழுது தான் ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் கொடுக்குறோமா, அப்போ அந்த ஃபாலோ அப் நம்பரில் இந்த ஃபோர் டிஜிட் வந்து இன்றைக்கி அவர் கொடுக்கக்கூடிய நம்பரில் இந்த நம்பர் ரெண்டு நம்பர் உள்ளே இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்பர் எடுத்து ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி முறையில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா தான் நல்ல ஒரு ஃபோர் டியை தரமாக எடுக்க முடியும். இந்த மாதங்கள் நேற்று வரை இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அதிகபட்சமான ஃபோர் டிஜிட்டை எடுத்தது நம்ம தான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம குரூப்பில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். எத்தனை முறை ஒரே ஒரு சி போர்டில் மிஸ் ஆனிச்சு, எத்தனை முறை பாக்ஸ் வின்னிங் கொடுத்தோம். இந்த மாதம் நாலு அஞ்சு முறைக்கு மேலே பாக்ஸில் ஃபோர் டிஜிட் வின்னிங் கொடுத்தோம். நம்ம சொல்லாதது ஒன்றே ஒன்று, இந்த நம்பரை பாக்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஒரு கோடியே எட்டு லட்சம் டிக்கெட் ஒரு நாளைக்கு அடிக்கக்கூடிய ஒரு ட்ராவில் நடக்கிறது நடக்குது, அடிக்கிறாங்க. ஒரு கோடி எட்டு லட்சம் டிக்கெட்டுன்னா அதில் நம்ம செக்ரிகேட் பண்ணிவிட்டு முதல் பரிசு கொடு உழுகிறக்கூடிய அந்த நம்பரை என்ன முறையில் நம்ம தேர்வு செய்யலாம், எப்படி தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு கன்சிடர் பண்ணி தான் கடைசியாக ஒரு ஆறு நம்பர் அஞ்சு நம்பர் தான் ஃபோர் டிஜிட்லேயே கொடுக்குறோம். அந்த ஆறு நம்பரையும் எடுத்து பாக்ஸ் போடணுமா அப்படிங்கிற ஐடியாலாம் நம்ம சொல்லலை. அந்த நம்பர் சரியான முறையில் ஃபாலோ அப் நம்பர்னு ஒன்று தருவோம். அந்த ஃபாலோ அப் நம்பரை ரெகுலராக பயன்படுத்தும் பொழுது நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஃபாலோ அப் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பேன். அந்த ஃபாலோ அப் நம்பரை சரியான முறையில் தினமும் ஒரு செட்டு, அடுத்த நாள் இரண்டு செட்டு, அடுத்த நாள் மூணு செட்டுன்னு தான் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இப்படி சரியான முறையில் ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது நான் கொடுக்கக்கூடிய ஃபோர் டிஜிட் மெத்தடில் அந்த நம்பர் பயணித்தால் அந்த நம்பரை எடுத்து கான்ஃபிடெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கிறத நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன், யூடியூப் சேனல்லையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதங்களில் நான் பதினாறாம் தேதி பதிவிட்ட சைபர் மூணு அஞ்சு அப்படிங்கிற பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்கள் அதிகபட்சமான ரிசல்ட்டுகள் வரும். அந்த நம்பரை சரியான முறையில் பயன்படுத்துங்கன்னு சொன்னேன். அன்றைக்கி ஐநூறு அப்படிங்கிற ரிசல்ட் வந்த அன்றைக்கி நான் வீடியோ போட்ட பிறகுமே அந்த பேட்டர்ன் வந்து சூப்பராக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்குமே இந்த சைபர் மூணு அஞ்சு பேட்டர்ன்லேருந்து ஏதாவது ஒரு நம்பர் சைபரோ மூணோ அஞ்சோங்கிற நம்பர் ஒரு நம்பர் உள்ளே வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதனால் அந்த நம்பர் ஒன்று நாலு ஆறு எட்டு இருக்கக்கூடிய மூன்றாவது பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பர்லேருந்து ஒரு ரெண்டு நம்பரோ இன்றைக்கி டபுள்ஸோ வர்றதுக்கான சான்சஸுமே இருக்குங்கிறதுனால சரியான முறையில் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன குறிப்புகள் சொல்கிறோன்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.